திமுக கனவிலும் நினைக்காத சம்பவம் நடந்தது எப்படி? உளவுத்துறை சொல்ல சொல்ல அதிர்ந்த அறிவாலயம். டெல்லி கொடுத்த ரிப்போர்ட் மொத்தமாக மாறிய களம். தமிழகத்தில் தற்போது ஆளும் கட்சிக்கு எதிராக உள்ள அதிருப்தியின் காரணமாக திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் ஆடிப்போய் உள்ளது. இந்த நிலையில் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த தேர்தல் ஆலோசகரான இந்திக்காரர் prasandkishor தான் தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற வியூகம் வகுத்து கொடுத்தார் என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. இந்த நிலையில் சமீபத்தில் சென்னையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை சந்தித்து பேசிய prasandkishor அடுத்ததாக தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு விழாவில் மேடை ஏறினார். மேடையில் மும்மொழி எதிர்ப்பு கையெழுத்து இயக்கத்தில் கையெழுத்து போட மறுத்து நடிகர் விஜயை மேடையில் வைத்தே அசிங்கப்படுத்திய சம்பவமும் அரங்கேறியது. இதற்கிடையில் வருகிற சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எதிரான வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் ஒருங்கிணைய வேண்டும் என்பதில் எதிர்க்கட்சிகள் உறுதியாக இருக்கிறது. குறிப்பாக பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இன்னும் பல கட்சிகள் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் அமித்ஷா வந்து சென்ற பிறகு தமிழக அரசியல் பிரமுகர்கள் டெல்லிக்கு ரகசிய விசிட்டிங் சென்றுள்ளனர். திமுகவின் மொழி அரசியல் முற்றிலும் தோற்றுவிட்டது என்பதை அறிந்து கொண்டுதான் டெல்லிக்கு சென்றிருக்கிறார்கள். அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை மிக பெரிய அளவில் வெடித்துக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் சமீபத்தில் கோவை வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அதிமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய எஸ் பி வேலுமணி ரகசியமாக சந்தித்த தகவல் எடப்பாடிக்கு இடியை இறக்கியது போன்று அமைந்திருக்கிறது என்கிறது அரசியல் வட்டாரங்கள். ஏற்கனவே பாஜகவுடன் நெருக்கமாக எஸ் பி வேலுமணி இருந்து வருவதாகவும் பாஜக ஆதரவோடு எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவில் இருந்து மட்டும் இல்லை அரசியலில் இருந்தே அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற திட்டத்துடன் தான் செங்கோட்டையனை எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்க வைத்து பின்னின்று அரசியல் நகர்வுகளை எஸ் பி வேலுமணி செய்து வருகிறார் என பரவலாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்த நிலையில் சமீபத்தில் அமித்ஷா எஸ் பி வேலுமணி சந்திப்பு அதை உறுதிப்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது என்கிறது அரசியல் வட்டாரங்கள். இதையடுத்து சில ஏஜென்சிகள் மூலம் தமிழ்நாட்டில் விஜயின் உண்மையான பலம் என்ன என்று அறிய டெல்லி தனி சர்வே எடுத்திருக்கிறது. விஜயின் சினிமா பலம் அவருக்கு அரசியல் பலமாக மாறுமா, அவருடைய ரசிகர்கள் அவருக்கு வாக்களிக்கும் வாக்காளர்களாக மாறுவார்களா என்ற அடிப்படையிலான கேள்விகளில் சில முக்கியமான தரவுகள் கிடைத்திருக்கிறது. அதாவது விஜய் தமிழ்நாடு தாண்டி கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா என பல மாநிலங்களில் ரசிகர்களை பெற்றிருந்தாலும் அரசியல் ரீதியாக அவருக்கு தமிழ்நாட்டிற்குள் அனைத்து பகுதிகளிலும் ஒரே சீரான செல்வாக்கு இல்லை. வட தமிழ்நாட்டில் மட்டுமே விஜய்க்கு கணிசமான செல்வாக்கு இருக்கிறது. அதுவும் குறிப்பாக தலித் மக்கள் மத்தியில் விஜய்க்கு பெரிய கவர்ச்சி இருக்கிறது. அதை தாண்டி தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களில் விஜய்க்கு அந்த அளவு செல்வாக்கு இல்லை என்று மேற்கண்ட அந்த ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. அதேபோல் திமுக, அதிமுகவும் தென் மாவட்டங்களில் சரிவுகளை நோக்கி செல்கிறார்கள் என்ற சர்வே முடிவுகளும் தெரிய வந்திருக்கிறது.
தமிழ்நாட்டில் கொலை, கொள்ளை, பாலியல் தொந்தரவு, கஞ்சா என தொடர்ந்து திமுக ஆட்சியில் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என மக்கள் கொந்தளித்து வரும் நிலையில் மும்மொழி கொள்கையை கையில் எடுத்து திமுகவுக்கு எதிராக உள்ள தமிழக மக்களை மத்திய பாஜக அரசுக்கு எதிராக திருப்ப முயற்சித்த திமுகவின் வியூகம் அவர்களுக்கே எதிராக திரும்பும் விதத்தில் அமைந்திருக்கிறது. இந்த ரிப்போர்ட் எல்லாம் திமுக தலையில் இடியை இறக்கி உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சிகள் பிரிந்து கிடந்தால் எளிதில் வெற்றி பெறலாம் என திமுக விரும்புகிறது. இந்த நிலையில் எதிர்க்கட்சிகளின் கூட்டணியை இப்போதே உறுதிப்படுத்திவிட்டால் அதை பிளக்கும் வேலைகளை ஆளும் கட்சி தீவிரமாக செய்யும். எனவே தற்போது வரை கூட்டணி குறித்த பேச்சுக்களை யாரும் பேட்டிகளில் சொல்வது இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சியிலிருந்து வெளியேறுவது உறுதியாகியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.